Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம ஒரு புது பிளான்ட் பற்றி பார்க்க போகிறோம். இது என்னென்னா நெற்பவளம்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்கு. இது வந்து பச்சை கலராக இருக்க சமயம் இப்படி இருக்கும். இது நீங்கள் எந்த ஒரு சின்ன பாட்லேயும் வளர்க்கலாம். ஆனால் ஒரு 1 மந்த் கழித்து தான் இது க்ரோ ஆகும். சீடு க்ரோயிங் தான். இதை வந்து நல்லா காஞ்ச பிறகு இப்படி காஞ்சிருக்க டைமில் நம்ம எடுத்து மாலையாக கோத்துக்கலாம். கோத்து நமக்கு என்ன காடு இஷ்டமோ அந்த காடுக்கு நம்ம வந்து மாலையாக போடலாம். இது வந்து ஒரிஜினல் பால் போல். இது நம்ம பிளான்ட்லேயே இருந்து கிடைக்கும். இது நெற்கதில் போல் வர ஒரு பிளான்ட்டு தான். பாருங்கள், நெல்மணி போல தான். நிறைய கொத்து கொத்தாக வந்துருக்கு. இது மொதல் பச்சை கலரில் இருந்து பழுப்பு கலரில் வந்து அதுக்கு பிறகு ப்ரௌனு, ஒயிட்டு, விதவிதமான மணியில் கிடைக்கும். பாருங்கள், நெற்பவளம் பறித்து கொண்டு வச்சுருக்கேன். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதில் தான் அந்த ஹோல் இருக்குது. இது நல்லா முத்துன நெற்பவளம். இதில் தான் அந்த ஹோல் இருக்குது. இதை நம்ம எப்படி உருவி எடுத்தோம்னா அதில் அந்த ஹோல் தெரியும். தெரியுமா உங்களுக்கு? நம்ம இதில் ஹோலெல்லாம் போடவே வேண்டாம். அப்புறம் நம்ம டொயினோ இல்லை இப்படி காப்பர் ஒயர் இருந்துன்னா காப்பர் ஒயர் எடுத்துக்கோங்க. அப்படின்னா நமக்கு ஈஸியாக கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது வழியாக இப்படி கொடுத்துட்டோம்னா இப்படி கோர்த்துடலாம். எப்போவுமே இதை வந்து இப்படி பூச்சி எடுத்துட்டோம்னா அதுக்கு பிறகு இது க்ரோ ஆகாது. இதை வந்து பூச்சி எடுக்காமல் தான் நம்ம வந்து க்ரோ பண்ணலாம். பாருங்கள், இப்படி இப்படி கோக்கணும். இது நம்ம வந்து grey colour, white colour, black கலர்லாம் இருக்குது. நம்ம அதை என்ன டிசைன் வரணுமோ அந்த மாதிரி நம்ம கோர்த்துக்கிடணும்.
பாருங்கள், இப்படி தான் கோர்க்கணும். இப்போ நான் கோர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இது மாலையாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பேங்கிளாவும் நம்ம செய்யலாம். இதில் என்ன டிசைன் வேணுமோ அந்த டாலர்லாம் போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நேச்சுரல் பேர்ல் போல். மணிகளை கொண்டு நம்ம இதை வந்து இப்படி பண்ணுறோம். இருந்து மாலையாட்டு கோர்த்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த நெற்பவளத்தை கொண்டு நம்ம வந்து சாமிக்கும் வந்து மாலையாக கோர்த்து போடலாம். நம்மளும் விதவிதமாக பேங்கிள் செய்யலாம், செயின் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.